வணக்கம் நண்பர்களே, இது என்னுடைய அடுத்த வீடியோ பதிவு. இந்த வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அந்த மாதிரி நான் சொல்ல விரும்பலை. சரியா? என்னுடைய வீடியோ பொறுத்தளவு நான் வந்து இதில் வந்து நான் பணம் பார்க்கணும், பணம் சம்பாதிக்கணும், அதுக்காக நான் அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணல. சரியா? அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ ஒரு பத்து பேர் பார்த்தாலும் அவங்க ஒரு விழிப்புணர்வோடு இருப்பாங்க, அந்த ஒரு நம்பிக்கையில் தான் என்னுடைய வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதனால் இதை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும், அதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். சரிங்களா? ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் ஒவ்வொரு வேல்யூ இருக்குது. அதை நீங்கள் முதல்ல ஒவ்வொரு மக்களும் நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். சரியா? அதுக்காகத்தான் நான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சரி, இப்போ வந்து என்னுடைய விஷயத்துக்கு வரேன். என்னுடைய முழு வீடியோவும் என்னுடைய அனுபவத்தை மட்டும் தான் நான் ஷேர் பண்ணே தவிர நான் யாரையும் குறிப்பிட்டு வந்து நான் சொல்ல சொல்லலை. சரியா? அப்படி எதுவுமே நான் சொல்லலை. அப்படி ஏதாவது உங்கள் மனசு பாதிச்சிருந்தால் கண்டிப்பாக நான் வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சரியா? ஏன்னா எல்லாமே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக நம்மளை வந்து ஏமாத்துறாங்க. ஆமாம், அதை நினச்சாலே கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால அந்த வீடியோ இந்த மாதிரி வீடியோ நான் அப்லோடு பண்ணுறேன். சரியா? இப்போ என்னோடய விஷயம் என்ன சொல்கிறேன்னா, ஒரு யூடியூப்பு, அதாவது அவங்க ஒரு யூடியோ ஒரு ஒரு வீடியோவை வந்து அப்லோடு பண்ணுறாங்க ஒரு ஸ்டோர். அந்த வீடியோ கீழே நீங்கள் விளம்பரம் கொடுக்குறதா என்னை என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு ஒரு யூடியூப் ஒரு யூடியூப் அதாவது என்ன சொல்கிறேன்னா யூடியூப் கிரியேட்டர்ஸ்பாங்க. அவங்க வந்து கீழே ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்க. நான் சும்மா ஒரு ஏதாவது சும்மா அந்த நம்பருக்கு ஃபோன் போட்டு நான் ஒரு கடை வச்சுருக்கேன் சார் Erode டில், சும்மா அதாவது நான் என்னோடய வீட்டில் தான் வச்சுருக்கிறேன். சரி, நான் வந்து சும்மா சொன்னேன், இந்த மாதிரி ஒரு கடை வச்சுருக்கேன் சார், என்னுடைய கடையை வந்து நான் வந்து விளம்பரப்படுத்தணும், உங்கள் யூடியூப் வீடியோவில் விளம்பரப்படுத்தணும், நீங்கள் எவ்வளோ அப்படின்ட்டு நான் ஒரு தொடர்பு கொண்ட போது அவர் பேசினார். என்னுடைய யூடியூப் சேனலில் மூணு லட்சம் பேர் சப்ஸ்கிரைப், மூணு லட்சத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஸோ நீங்கள் எனக்கு என் என் சேனல் மூலமாக நீங்கள் விளம்பரம் தந்தா எனக்கு வந்து நீங்கள் இருபத்தஞ்சாயிரரூபா பே பண்ணணும் அப்படின்னாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, ஒவ்வொரு யூடியூபர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கிறது உங்களுக்கே தெரியும். நான் அதை சொல்ல விரும்பலை. சரி, அது கேட்டோன்னே எனக்கு ஷாக் ஆயிடுச்சு, என்னடா ஒரு யூடியூப்லேருந்து நம்ம விளம்பரம் கொடுக்கறதுக்கு இருபத்தஞ்சாயிரரூபா கேட்குறாங்களே அப்படின்ட்டு. ஆமாம், அப்புறம் கேட்டேன், என்ன சார் இருபத்தஞ்சாயிரம் கேட்குறீங்களே, இதெல்லாம் அதிகமாக தெரியல அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் சார், எனக்கு நான் மூணு லட்சம் பேருக்கு மேலே நான் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கேன் அப்படிங்களா, உங்களுக்கு ஒரு பத்து அதுலேருந்து ஒரு பத்து பேர் வந்தால் உங்களுக்கு லாபம் தானே அப்படின்ட்டு அந்த ஹோல்சேல் மாதிரி பேசுகிறேன், நீங்கள் ஹோல்சேல் பண்ணையில் உங்களுக்கு அது லாபம் தானே அப்படின்ட்டு சொன்னோன்னே எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. சரி, ஓகே, பரவாயில்ல விடுங்க, சரி சார் நான் வந்து அப்புறமா கால் பண்ணுறேன்ட்டு கட் பண்ணிட்டேன். இப்போ இருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் மக்களையும் நம்ம வந்து அந்த யூடியூப் வீடியோ பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஒரு கடையை வந்து இப்போ Erode ஐயோ அல்ல மதுரோ மதுரையிலையோ நம்ம வந்து ஹோல்சேலில் ஒரு தொழில் தொடங்கிறதுக்கு முன்னாடி அந்த யூடியூப் வீடியோ பார்த்துட்டு தான் நம்ம வந்து டேரெக்டாக அங்கே போகிறோம். சரியா? அந்த யூடியூப் வீடியோ பார்த்துன உடனே நீங்கள் டக்குன்னு கிளம்பிடாதீங்க. நாலஞ்சு வீடியோ பார்த்த உடனே நீங்கள் சார் சூப்பராக இருக்க, செம்மையாக இருக்க, அழகாக நல்லா கம்மி கம்மியாக ரேட்டில் தராங்களே அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிட்டு போகிறீங்க. பட் அங்கே நடக்கிறது வேறையாக இருக்கும். அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், யூடியூப் வீடியோ மட்டும் பார்த்துட்டு தயவுசெய்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடாதீங்க. அந்த யூடியூப் வீடியோ பார்த்ததுக்கு முன்னே பார்த்துட்டு அது கீழே கமெண்ட்ஸ் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அதை மெயினாக நீங்கள் பாருங்கள். சரி, யூடியூப் வீடியோ பார்த்து மட்டும் இல்லாமல் கீழே கமெண்ட்ஸ் கண்டிப்பாக, அப்படி உங்களுக்கு கமெண்ட்ஸ் எப்படி பார்க்குறது இல்லைன்னா பக்கத்து வீட்டில் யாராவது படித்த பையன் யாராவது வந்தால் கேளுங்க. அவங்க சொல்லுவாங்க எப்படி கமெண்ட் யூடியூப் கீழே கமெண்ட்ஸ் எப்படி நம்ம பார்க்குறது அப்படிங்கிறத அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. சரியா? அந்த ஒரு ஒரு கடையை பற்றி அவங்க வந்து யூடியூப்பில் போடுறாங்கன்னா அந்த கடைக்கு போனவங்களோட அனுபவத்தை கண்டிப்பாக கமெண்ட்ஸை கீழே கொடுப்பாங்க. நான் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் கொடுத்துருக்குறேன். ஒவ்வொரு கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் கமெண்ட்ஸ் கண்டிப்பாக கொடுத்துருக்குறேன். என்னுடைய இந்த நேம் வந்து கண்டிப்பாக என்னுடைய வில்லேஜ் யூடியூப் ஃபேக்ட்னு என்னோடய நேம் வந்து கண்டிப்பாக அந்த கடைக்கில் இருக்கும். அந்த கடைக்கு நான் கண்டிப்பாக போயிருக்கிறேன். என்னோட என்னுடைய அனுபவத்தை நான் அதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். சரியா? நம்ம நல்ல கடையாக இருந்தால் கண்டிப்பாக அந்த கடையை பற்றி நான் கண்டிப்பாக வீடியோவில் போடுறேன். போன வாரம் ஒரு கடைக்கு போனேன், நல்லா இருந்துச்சு. அந்த வீடியோ அந்த கடையை பற்றி நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஃபோன் நம்பரோடு நான் ஷேர் பண்ணுறேன். நல்லா சூப்பரான ஒரு கடை, அதை நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். சரியா? அந்த கடைக்கு நீங்கள் போங்க. சரியா? நல்ல கடைன்னா அந்த அந்த கடை அந்த அந்த கடை ரொம்ப மோசமான அந்த மாதிரி ஏமாத்துறாங்கன்னா அந்த கடையை பற்றி நான் யூடியூப்பில் போட விரும்பலை. கண்டிப்பாக நான் போட விரும்பலை. ஆனால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கீழே கொடுத்துருப்பேன். ஸோ அந்த வீடியோ அந்த கடையை பற்றி அவன் வீடியோ போடுறாங்கன்னா அது கீழே கமெண்ட்ஸை பாருங்கள். ஒன்று ரெண்டு பேர் கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவோ நெகட்டிவோ கொடுத்துருப்பாங்க. ஆமாம், நெகட்டிவ் அதிகமாக இருந்துச்சுன்னா தயவுசெய்து அந்த கடைக்கு நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஆமாம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு ஸோ ஓகே இந்த வீடியோ போடுறாங்க, இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா பார்த்துட்டு உடனே நீங்கள் உடனே கிளம்பிடாதீங்க. அதை பார்த்துட்டு கீழே வந்து கமெண்ட்ஸை பாருங்கள். அதில் ஒன்று ரெண்டு பேர் அந்த கடைக்கு போயிட்டு அதோட அனுபவத்தை கண்டிப்பாக ஷேர் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஆமாம், பண்ணாதவங்க வேணால் ஓகே I will try, நான் கண்டிப்பாக அந்த கடைக்கு போகிறேன், நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் கமெண்ட்ஸை மெயினாக பாருங்கள். சரியா? ஆமாம், கமெண்ட்ஸை பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்கள். அப்புறம் வேறு என்னென்னா கமெண்ட்ஸை பார்த்துட்டு நீங்கள் வந்து கடையை செலக்ட் பண்ணுறீங்க. ஏன்னா இதோட என்னுடைய அனுபவத்தை நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அதே மாதிரி ஒரு யூடியூப் வீடியோ பார்த்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணையில், அதாவது என்னுடைய தொழிலை ஸ்டார்ட் பண்ணையில் ஒரு வீடியோ பார்த்தேன். பார்த்தோன்னே அப்படியே எங்களுக்கே சார் இப்படிலாம் இருக்கே இந்த Erode டில், கண்டிப்பாக போகணுமே அப்படின்ட்டு அந்த கடையை செலக்ட் பண்ணோடனே ஏன்னா அந்த கடையில் போய் ஒரு துணியோட எங்களுக்கு இருக்கு. யூடியூப்பில் கா காமிக்கிற அந்த அதில் வேறு, இவன் காமிக்கிறது வேறு. ஆமாம், கேட்டால் ஏன்னா அதோட பெரிய கொடுமை என்னென்னா, சென்னையிலேருந்து கூட வந்தாங்க. சென்னையிலேருந்து தான் நான் வந்து யூடியூப் வீடியோ பார்த்துட்டு தான் நான் வரேன் அப்படின்னோடனே நாங்கள் ரெண்டு பேரும் அந்த இந்த வெளியே பேசுகிறோம், இப்படி நான் நினச்சி எதிர்பார்க்கல ஈரோடை பற்றியும் அப்படின்ட்டாங்க. ஸோ நீங்கள் போடுற வீடியோ பார்த்துட்டு தான் நண்பர்களே, நண்பா, சில மக்கள்லாம் பிஸ்னஸ் பண்ண வராங்க. சரியா? அவங்க பிஸ்னஸ் பண்ண வர மைண்டே உங்கள் வீடியோ பார்த்தா வராங்க. ஆனால் இங்கே வந்து பார்க்கறதா இதெல்லாம் பிஸ்னஸ் பண்ண அவங்க ஐடியாவே போயிடுது. சரியா? ஏன்னா உங்கள் வீடியோவை பார்த்துட்டு தான் சென்னை, திருவண்ணாமலை அப்படி இப்படி நிறைய பேர் வந்து தொழில் தொடங்கணும், சார் இப்படிலாம் இருக்குது, சூப்பராக இருக்குது, அந்த மாதிரி ஒரு கனவு உலகத்துக்கு கனவு கண்டுட்டு அவங்க வராங்க. பட் இங்கே வந்து அது வேஸ்ட்டாக ஆயிடுது. ஸோ நீங்கள் யூ நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுற, நான் உங்களுக்காக கண்டிப்பாக, அதாவது யூடியூப் க்ரியேட்டர்ஸ்க்காக கண்டிப்பாக ஒரு வீடியோ போட போகிறேன். ஆமாம். ஸோ அதனால் மக்களை நம்ம வந்து ஒரு நீங்கள் கடையை செலக்ட் பண்ணதுக்கு முன்னாடி கமெண்ட்ஸை பாருங்கள், பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? அப்புறம் போன வாரம் ஒரு ஒரு கடைக்கு நான் வந்து, அதாவது என்னுடைய என்னென்னு சொல்கிறேன்னா, ஒவ்வொரு வீடியோவாக போடுறாங்க, ஒவ்வொரு கடையை பற்றியாக போடுறாங்க. நான் அந்த கடை வந்து ஒரு நான் வந்து ஒரு கஸ்டமராக போய் தான் நான் வந்து அந்த கடை உண்மையிலே உண்மையிலே இவங்க பண்ணுறது கரெக்டு தானோ அப்படின்னு செக் பண்ணிட்டு தான் நான் அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன் பண்ண போகிறேன் இனிமேல். அதாவது இவங்கெல்லாம் போடுற வீடியோ இந்த கடையில் இப்படிலாம் கொடுக்குறாங்களே, இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நான் வந்து ஒரு யூடியூப்பராக போனால் அவங்க வந்து கண்டுபிடிச்சிறாங்க. ஓ, இவங்க யூடியூப்பராக வராங்க, ஸோ இவங்க வந்து நம்ம நல்லா தான் காமிக்கணுக்காக இவங்க வந்து அப்படியே ஒரு இது பண்ணிடுறாங்க. ஸோ நம்ம வந்து நம்மளோட அனுபவத்தை ஒரு கஸ்டமராக போயிட்டு அவங்களுக்கே தெரியும் நம்ம வந்து வீடியோ எடுக்க வீடியோ எடுக்க வரான்னு தெரியாமலே ஒரு கஸ்டமராக போய் இதெல்லாம் ரேட்டு கேட்டு இந்த கடை உண்மையிலே யூடியூப்பில் சொன்னபடி இதெல்லாம் கரெக்டாக நடக்குதா, இவங்க சொன்னது கரெக்டாக இது படி ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்ட்டு கண்டுபிடிச்சிட்டு என்னோடய அனுபவத்தை கண்டிப்பாக நான் ஒன்று ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கி நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். சரியா? அதனால் கண்டிப்பாக நீங்கள் யூடியூப்பில் என்ன சொல்கிறீங்களோ ஒவ்வொரு கடை உரிமையாளர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் கொடுக்குறேன். நீங்கள் சர்வ சர்வசாதாரணமாக யூடியூப்பை யூடியூப் பார்க்குற மக்களை ஒரு முட்டாளாக நினைக்காதீங்க. சரி, உங்களுடைய வியாபார நோக்கத்துக்காக நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு செயலும் சரியில்லாமல் தான் இருக்குது. உண்மையிலே சொல்லப்போனால் நீங்கள் யூடியூப்பில் சொல்கிற ஒவ்வொரு ரேட்டும் அவங்க நாங்கள் வந்து வாங்குறப்ப நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு ரேட்டும் ரொம்ப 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 வித்தியாசமாக இருக்குது. சரியா? இங்கே நீங்கள் இரநூறுனா நீங்கள் நாங்கள் நேரடியாக வரல இரநூத்தி எண்பதுங்கிறீங்க. டக்குன்னு அதே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து காமிச்சு இல்லை இந்த இந்த இது போயிடுச்சு, வெளியே போயிடுச்சு, இது இப்போ இந்த ஸ்டாக் இல்லைன்னு நீங்கள் ஏதோ சொல்லி சமாளிக்கிறீங்க. ஸோ நீங்கள் ஒவ்வொரு மக்களையும் நீங்கள் முட்டாளாக பார்க்குறீங்க. தயவுசெய்து இந்த வீடியோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மனச்சாட்சிப்படியாவது நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணுங்க. இதுதான் நான் சொல்ல வரேன்.
அதனால் நான் ஒவ்வொரு கடையை பற்றி நான் தீர விசாரிச்சுட்டு கண்டிப்பாக அதை இது இவங்க இவங்க யூடியூப் சொல்கிறபடி இது உண்மையா, இவங்க சொன்ன ரேட்டு உண்மையாங்கிறது அந்த கடையை பற்றி கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். இந்த வீடியோ நான் அப்லோடு பண்ணுவேன், கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். சரியா? போன ஒரு ஒரு கடைக்கு போனேன், அவங்க யூடியூப்பில் சொன்னபடி கரெக்டாக இருந்துச்சு, நல்லா ஓகே, எனக்கு வந்து not bad, நல்லா தெளிவாக இருந்துச்சு. ஸோ அந்த அந்த கடையை பற்றி நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அது வந்து கடையில் மதுரையில் நாங்கள் போனையில் போனப்போ சரி இவங்க யூடியூப் படி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணையில் ஓரளவுக்கு ஓகே, ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நல்லா இருந்துச்சு, சதவீதம் நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த கடையை பற்றி நான் கண்டிப்பாக போடுறேன். ஆனால் நான் போய் டேரெக்டாக போய் அந்த கடையெல்லாம் நான் வீடியோ எடுத்துலாம் போட மாட்டேன். ஏன்னா வீடியோ எடுத்து போட்டால் அது வந்து அவன் அவனே திரு வீடியோ எடுத்து அப்போ யூடியூப்பில் அப்லோட் பண்ணிடுறான், அவன் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க, ஸோ இதெல்லாம் அவன் கம்மியாக ரேட்டு சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நான் வந்து ஒரு கஸ்டமராக போய் தான் என்னோடய அனுபவத்தை நான் ஒவ்வொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி பத்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா யோசனை பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணேன். அதே மாதிரியே சில நண்பர்கள்லாம் அந்த டெல்லியில் நீங்கள் சொன்னீங்கள்ல அந்த நம்பர் எனக்கு ஷேர் பண்ணுங்கள், அந்த நம்பர் கொடுங்க அப்படி சொல்கிறீங்க. ஸோ நான் கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் வந்து ஃபஸ்ட்டு நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன். அவங்க நான் சொன்னபடி அவங்கெல்லாம் கரெக்டாக பண்ணுறாங்களா? சரி, இப்போது நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்ருக்கேன், அவங்க வந்து செலக்ட் பண்ணி எனக்கு ரேட் போட்டு அனுப்பிடுறாங்க, நான் அமௌண்ட்டு போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த டிரான்சாக்ஷன்லாம் கரெக்டாக நடக்குதா, இதெல்லாம் அவங்கெல்லாம் கரெக்டாக ப்ராப்பராக ஒரு என்ன சொல்கிறது ஒரு சீட்டிங் பண்ணாமல் வந்து கரெக்டாக அனுப்புகிறாங்களா அப்படின்னு நான் என்னை வச்சு செக் பண்ணிக்கிறேன். சரிங்களா? செக் பண்ணிவிட்டு அப்புறமா இதெல்லாம் கரெக்டாக நடக்குன்ட்டு நான் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்புறமா அந்த நம்பர் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சரி, அப்போ நான் நான் பண்ணதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு நான் நம்பர் கொடுத்தோம்னா அப்புறம் நீங்கள் வந்து ஏமாந்துடக்கூடாது. அது ஒரு இதுக்காகத்தான் நான் நம்பர் ஷேர் பண்ணாமல் இருக்கிறேன். அதை நான் கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு நான் அப்லோட் கண்டிப்பாக நான் வீடியோ அப்லோடு பண்ணுவேன். சரி, அந்த நம்பரோடு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அப்படி இல்லாட்டி என்னுடைய ஐடிக்கு நீங்கள் வந்து மெயில் பண்ணுங்கள், நான் நம்பர் ஷேர் பண்ணுறேன். அதனால் கொஞ்சம் ஒரு ஒன் ஆர் டூ வீக் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்படாதீங்க. கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு அந்த ஒரு நேர்மையான ஆள் கண்டிப்பாக எங்கெங்கே இருக்காங்களோ, டாப்ஸ்னாலும் சரி, சாரீனாலும் சரி, கிட்ஸ் வேர் எதுனாலும் சரி, அந்த நம்பர் வந்து நான் கரெக்டாக உங்களுக்கு நான் அப்லோடு பண்ணுறேன். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணவோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எனக்கு அதெல்லாம் நான் சொல்லலை. சரியா? ஒரு நான் ஒரு வீடியோ பார்த்தாலும் நீங்கள் வந்து ஒரு பத்து பேர் பார்த்தாலும், நான் ஒரு வீடியோ அப்லோடு பண்ணையில் நீங்கள் ஒரு பத்து பேர் பார்த்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வோடு இருப்பீங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் வந்து அப்லோடு பண்ணுறேனே தவிர இதோட நான் வருமானம் ஈட்டணும் அது பண்ணதுக்காகனாலாம் நான் இது பண்ணல. அதே மாதிரியா யூடியூப் கிரியேட்டர்ஸ் நீங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ நான் நோட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். உங்களுக்காக வேண்டி ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக அப்லோடு பண்ணுவேன். ஸோ தயவுசெய்து மக்களை ஒரு மாதிரி நீங்கள் நீங்கள் உங்களுடைய சுய நாள லாபத்துக்காக நீங்கள் வந்து மக்களை ரொம்ப அலைய வைக்கிறீங்க, உண்மையில் அதுதான். சரியா? நீங்கள் ஆசையை தூண்டி அலைய வை அலைய விடுறீங்க. ஸோ ஒவ்வொரு வீடியோ என்னோடய அனுபவத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுனால ஷேர் பண்ணுறேன். அதனால் இதில் யாரையும் மனசு புண்படிமாக நான் பேசியிருந்தேன் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் என்னோடய இன்னொரு அனுபவத்தை நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நன்றி நண்பா.